நம்ம எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரிஞ்ச விஷயம், நடிகர் jayam ravi அவருடைய மனைவி ஆர்த்தியுடனான 13 வருட திருமண வாழ்க்கையை விவாகரத்து செஞ்சுட்டாரு. இதுக்கு ரெண்டு பேருமே அவங்களுடைய கருத்துக்களை மாறி மாறி சமூக வலைத்தளத்தின் மூலமா தெரிவிச்சிட்டு வராங்க. இதையெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, ஜெயம் ரவிக்கு பாடகி கெனிஷாவுடன் தொடர்பு இருந்ததுதான் இதற்கு காரணம்னு தகவல்கள் வெளியாச்சு. இதற்கு பதிலளிக்கிற விதமா பாடகி kenisha, இது எல்லாமே வெறும் வதந்தி தான், ரவிக்கும் எனக்கும் இடையே இருப்பது நட்பு தான், தேவையில்லாத விஷயங்களில் தன்னை இழுத்து விட வேண்டாம் என்றும் எச்சரித்திருந்தாங்க. இந்த பிரச்சனை குறித்து விளக்கமா jayam ravi பிரபல யூடியூபர் ஆர்ஜே ஷா கிட்ட ஒரு வீடியோ போடுங்கன்னு சொன்னதுனால அவர் வீடியோ போட்டிருந்தாரு. இதை நீங்களே ஒரு வீடியோவா போடலாமே என்று ஆர்ஜே ஷா கேட்டதுக்கு, இந்த வீடியோவை என்னோட இரு மகன்கள்ல யாராவது ஒருவர் பார்த்தாலும் தன்னுடைய அம்மாவை பற்றி தவறாக நினைத்து மனம் வருந்துவாங்க என்றுதான் உங்களிடம் வீடியோவா போட சொல்றேன் அப்படின்ட்டு ஆர்ஜே ஷா கிட்ட சொல்லியிருக்காரு. இதை தொடர்ந்து இன்னைக்கு ஜெயம் ரவியின் முன்னாள் மனைவி ஆர்த்தி ஒரு போஸ்ட் அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல போட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள், சுற்றி உள்ளவர்களின் கருத்துக்கள் வெளிச்சத்துக்கு வந்தது. நான் மௌனமாக இருப்பதற்கு காரணம் நான் பலவீனமாகவோ குற்ற உணர்ச்சியிலோ இருப்பதற்கு அர்த்தமில்லை என்பதை அனைவருக்கும் புரிய வைப்பது முக்கியம். நான் கண்ணியமாக இருக்கவும் உண்மையை மறைப்பதற்காக என்னை மோசமாக சித்தரிக்க முயற்சிப்பவர்களுக்கு பதிலளிக்காமல் இருக்கவும் தேர்வு செய்துள்ளேன். ஆனால் சட்டம் அமைப்பு நீதியை நிலைநாட்டும் என்று நம்புகிறேன். எனது முந்தைய அறிக்கை பரஸ்பர ஒப்புதலின் மூலம் வெளியிடப்பட்டதாக கூறப்படும் பொது அறிவிப்பை குறிக்கிறது. இது அதிர்ச்சியை ஏற்படுத்தியது என்றும் நடந்து கொண்டிருக்கும் ஒருதலைப்பட்ச விவாகரத்து குறிப்பு அல்ல என்றும் நான் கூறுகிறேன். எனது வார்த்தைகள் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது வருத்தம் அளிக்கிறது. இது குறித்து தனிப்பட்ட முறையில் பேச விரும்புகிறேன். ஆனால் அவர் ஒப்புக்கொள்ளவில்லை. நான் திருமணத்தின் புனிதத்தை ஆழமாக மதிக்கிறேன். யாருடைய நற்பெயரையும் புண்படுத்தும் பொது விவாதத்தில் ஈடுபட மாட்டேன். எனது கவனம் எங்கள் குடும்பத்தின் நல்வாழ்வில் உள்ளது. மேலும் வழிகாட்டுதலுக்கான கடவுளின் கிருபையை நான் நம்புகிறேன் அப்படின்னு இந்த பதிவுல சொல்லியிருக்காங்க. இதுக்கு jayam ravi என்ன பதிலளிக்க போறாருன்னு தெரிஞ்சுக்க ரசிகர்கள் எல்லாருமே ஆவலா இருக்காங்க.